அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் வாசித்தல் போட்டி. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள்சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. மின்னின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உணர்த்தும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். கொடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற்று அங்கே பசும்புல் தழைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாக்கிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகெனின் யாதார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நீத்தார் பெருமை. உலகத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. நீத்தார்ப் பெருமை துணைக் கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. இருமை வைகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கின்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கு ஓர் வித்து. ஐந்து அவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு நாற்கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடின். குணமென்னும் குன்று ஏறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர்மற் றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுக லான். அறன் வலியுறுத்துதல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்து ஊஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்து ஊஉங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே செல்லும் வா எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற.
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்று அறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்று அது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தாறு இதுஎன வேண்டாச் சிவிகை பொறுத்தானொடு ஊர்தான் இடை. வீழ்நாள் படாஅமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவா துவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தேன்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கல் தான்என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பழியின்றிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போஒய்ப் பெறுவது எவன்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுகி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப் படும். வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மாண்பு உடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்கார் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். இல்லதென் இல்லவள் மாண்பானாள் உள்ளதென் இல்லவள் மானக் கடை. பெண்ணின் பெறுந்தக்க யாவுள கேற்பேனும் திண்மைஉண் டாகப் பெறின். தெய்வம் தொழாஅள் கொழுநன் தெழுதெழுவாள் பெய்எனப் பெய்யும் மழை. தற்காத்துத் தற்கொண்டான் பேணித் தகைசான்ற சொல்காத்துச் சோர்விலாள் பெண். சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்குங் காப்பே தலை. பெற்றால் பேரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ் சிறப்பு பத்தேழிர் வாழும் உலகு. புகழ்புரிந்து இல்லோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் விடுநடை. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பெறு.
மக்கட்பேறு. பெறுமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிபிறங்காப் பண்புடை மக்கள் பெறின். தம்பொருள் என்பதன் மக்கள் அவர்பொருள் தம்தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதன் மக்கள் சிறுகை ஆளாவிய கூழ். மக்கள்மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச்சொல் கேளா தவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இயற்பச் செயல். தம்மிதம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கும் எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனே சான்றோன் எனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்றொற்றான் கொல் எனும்சொல். அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆவலர் புன் கண்ணீர்ப் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் அன்பும் உரியர் பிறர்க்கு.
என்பும் உரியர்.
என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கும் என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மறத்திற்கும்
அஃதே துணை.
அஃதே துணை. என்பும் இலதனை வேயில் போலக்
என்பிலதனை.
என்பிலதனை வேயில் போலக் காயுமே அன்பும்
அன்பிலதனை.
அன்பிலதனை அறம். அன்பகத்து இல்லார் உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம்
தளிர்த்தற்று.
தளிர்த்தற்று. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பி லவர்க்கு.
அகத்துறுப்பு.
அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு.
விருந்தோம்பல். இருந்து ஓம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. விருந்து புறத்தாத் தான்உண்டல் சாவா மறுத்தேனின்
வேண்டற்பாற்
வேண்டற்பாற் றன்று. வருவிருந்து வகைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகன் அமர்ந்தும் செய்யாள் உரையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்து இடல்வேண்டும் கொல்லோ விருந்து ஓம்பி மிசைவான் புகலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத் தவர்க்கு. இணைதுணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். பரிந்து ஓம்பிப் பற்றற்றோம் என்பர் விருந்து ஓம்பி வேலி தலைப்படா தார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடைமை மடவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறூ இலவாம் செம்பொருள் காட்டார்வாய்ச் சொல். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான் ஆம் இன்சொ லினிதே அறம்.
இன்சொல் இனிதே அறம்.
இன்சொல் இனிதே அறம். துன்புறும் துவ்வாமை துன்புறுவும் துவ்வாமை இல்லார்க்கும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொ லவர்க்கு.
துன்புறுவும் துவ்வாமை.
பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணி அல்ல மற்றுப் பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலை பிரியாச் சொல். சிறுமை நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வின்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்தற்று.
செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்உதவிக்கு
வையகமும்.
வையகமும் வானகமும் ஆற்ற லரிது. காலத்தி னால்செய்த நன்றி சிறிது எனின் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் மனைத்துணையாக் கொள்வர் பயன்தெரி வார். உதவி வரைத்தற்று உதவி. உதவி செயப்பட்டாற் சால்பின் வரைத்து. மறவர்க் மாசற்றார் கேண்மை.
துறவர்க்கு.
துறவர்க்குத் துன்பத்துள் துப்பாயார் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்ன இன்னார் செய்யினும் அவர்செய்த ஒன்று நன்று ஒல்லக் கெடும். எய்ந்நன்றி கொன்றார்க்கும்
உய்வுண்டாம்.
உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி
கொன்ற.
கொன்ற மகற்கு. நடுவுநிலைமை. தகுதி எனவொன்று என்றே பகுதியால் பற்பட்டு ஒழுகப் பெறின். சேப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு யாமாப்பு உடைத்து. நன்றே தரியும் நடுவு இகந்து ஆம் அகத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகல்வார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல் நெஞ்சத்துக் கேடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுஒரீஇ அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன்செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்கோட்டம் இல்லாது செம்பம் ஒருதலையா உள்கோட்டம் இன்மை பெறின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமப்போல் செயின். அடக்கமுடைமை.
அடக்கம் அமரருள்.
அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனெண்ணி உவூங்கு இல்லை உயிர்க்கு.
சேர்வு அறிந்த சீர்மை பயக்கும் அறிவு அறிந்த ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. எல்லார்க்கும் நன்று ஆம் பணிதல் அவருளும் செல்வாங்கே செல்வம் தகைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. யாகாவார் ஆயினும் காவாக்கால் சோகாப்பர் சொல்லொழுக்கப் பட்டு. ஒற்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகா தாகி விடின். தீயினால்
தாகிவிடின்.
சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. கதம் காத்துக் கற்று அடங்கல் ஆற்று வான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும்
ஓம்பப்படும்.
ஓம்பப்படும். புரிந்து ஓம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்து ஓம்பித் தேறினும் அஃதே துணை. ஒழுக்க முடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினும் ஓத்துக் கோளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அழுக்காறு உடையான்கண் அகம் போற்று இல்லை ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அரிது. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
நன்றிக்கு வித்தாகும்.
இழுக்க முடையவர்க்கு ஒல்லவே தீய வழுக்கையும் வாயால் சொலல். ஒழுக்கத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலா தார். பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பேட்டு ஒழுகும் பேதைமை ஞாலத்து அறம் பொருள் காண்டார்கண் இல். அறன்கடை நிற்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். விளிந்தாரின் வேறு அல்லர் மன்றத் தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகு வார்.
இணைத்துணையர் ஆயினும் என்ஆம் திணைத்துணையும் தேராப் பிறனில் புகல். எழுந்துஎன இல்லிருப்பான் எய்தும்எஞ் ஞாற்றும் விளியாது நிற்கும் பழி. பகைவாமம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்இருப்பான் கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன். பிறன்மனை நோகாத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. நலக்கு உரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்கு உரியாள் தோய தார். அறன்வரை யான் அல்ல செயினும் பிறன் வரையான் பெண்மை நயவாண்மை நன்று. நன்றி, வணக்கம்.